தமிழக வெற்றி கழகம் கட்சி என அறிவித்ததை கொண்டாடும் விதமாக பொழிச்சலூர் பகுதி தொண்டரணி சார்பில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விஜய் தலைமையிலான அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்தார். இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பொழிச்சலூர் பகுதி தொண்டரணி சார்பில் விஜய் மக்கள் இயக்கம் சா பொழிச்சலூர் பகுதி தலைவர் வினோத்குமார் ஏற்பாட்டில் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து 500 நபர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர் யுவராஜ், பகுதி பொருளாளர் விவேக், பகுதி துணைத் தலைவர் முரளிதரன், பகுதி துணை செயலாளர் கார்த்திக், பகுதி துணைத் தலைவர் பிரதீப், பகுதி துணை செயலாளர் ராபின், பகுதி அமைப்பாளர் சந்திரா மற்றும் வீரா, அபுபக்கர் சித்திக், ஜாஃபர், சிவகணேஷ், ஆகாஷ், இணை செயலாளர் முத்து கார்த்திக் மற்றும் விஜய் மக்கள் இயக்கம் தொண்டரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எல்லா தளபதி நிற்கிறா போல, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.